பகல் பன்னிரண்டு, இரவு பன்னிரண்டு, மாதங்கள் பன்னிரண்டு, ராசி பன்னிரண்டு, மாமாங்கம் பன்னிரண்டு, பன்னிரண்டு ஆண்டிற்கு ஒருமுறை ஆலயங்கள் கும்பாபிஷேகம் பன்னிரண்டு, இப்படி பன்னிரண்டு அடுக்குகளாய் பார்போற்றும் ஆறுமுகனின் நிலம் குறிஞ்சி நிலம், செவ்வாயின் ஆதிக்கம். குறிஞ்சி நிலத்தில் மலரும் மலர் குறிஞ்சி மலர், பன்னிரண்டு ஆண்டிற்கு ஒரு முறை. இப்படி உலகளாவிய மொழி அரங்கில் மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாகிய நமது அன்னை மொழிதான் தாய்மொழி என்பதை புரிய வேண்டும். ஏனென்றால் பெண்ணிற்கும் கற்பம் உண்டு, மண்ணிற்கும் கற்பம் உண்டு, பசுவிற்கும் கற்பம் உண்டு, பல்லுயிர்களுக்கும் கற்பம் உண்டு. ஆனால் இந்த மனித வளத்திற்கும் மண்ணிற்கும் பசுவிற்கும் உள்ள கற்ப ஓட்டத்தில் மொழிக் கொள்கையை உயிரெழுத்தாய், மெய்யெழுத்தாய், உயிர் மெய்யெழுத்தாய், ஆயுத எழுத்தாய், ஆயுதங்கள் இன்றி சுயப்பிரசவமாக ஏர்முனை நோக்கி போர்முனை தவிர்க்கும் புண்ணியவான்களாக தமிழினத்தில் குழந்தைகள் பிறந்தார்கள் என்றால் அதற்கு இந்த வேலே.